வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பூதாகரமாகும் செம்மணி விவகாரம், ஈழத்தமிழர் தீர்விற்காக அழுத்தம் கொடுக்கும் பிரித்தானியா. ஊடகங்கள் பரப்பிய போலி செய்தி, காவல்துறை கடும் கண்டனம். சபாநாயகருக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் பதிவான முறைப்பாடு. கொன்று புதைக்கப்பட்ட மக்கள், புலிகள் தொடர்பில் புனையப்படும் கதைகள். பத்து முன்னாள் அமைச்சர்கள் உட்பட எம்பிக்கள் சிக்கினர், நெருங்கியது சிஐடி. தொடர்வென விரிவான செய்திகள். ஈழத்தில் நடைபெற்ற கடந்த கால மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறலை வலியுறுத்துவதாக பிரித்தானியா அறிவித்துள்ளது. மேலும் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் பிரித்தானிய அரசாங்கம் தமது கவலையையும் வெளிப்படுத்தியுள்ளது. முன்னதாக செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் அகழ்வுகள், தடயவியல் பகுப்பாய்வுகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை முன்னிறுத்திய ஆலோசனைகள் என்பவற்றுக்காக ஐக்கிய நாடுகள் சபை தலைமையிலான சுயாதீன விசாரணையை ஆதரிப்பது தொடர்பான பிரித்தானிய அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் எழுத்து மூல கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இதற்கு பதிலளித்துள்ள பிரித்தானிய வெளியுறவு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் துணை செயலாளர் ஹெத்தரின் வெஸ்ட் இந்த பிரச்சினையில் பிரித்தானியாவின் தீவிர ஈடுபாட்டை உறுதிப்படுத்தியுள்ளார். மனித உரிமை மீறல்களுக்கான பொறுப்புக்கூறலை ஆதரிப்பதில் பிரித்தானிய அரசாங்கம் உறுதியாக உள்ளது. வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயத்தில் விசேட கவனம் செலுத்தி நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்து விவாதிக்குமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்துவதாகவும் கெத்தரின் வெஸ்ட் தெரிவித்துள்ளார். மேலும் தாம் கடந்த ஜனவரி மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்தபோது பிரதமர், வெளிவிவகார அமைச்சர், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் வடக்கு அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பலரை சந்தித்து கலந்துரையாடியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரம் கொழும்பிலுள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் நாடளாவிய ரீதியாக உள்ள காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுடன் நெருங்கிய உறவை பேணுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த கரிசனைகளை இலங்கை அதிகாரிகளிடம் தொடர்ந்தும் தங்களது தரப்பு எழுப்பி வருவதாகவும் பிரித்தானிய வெளியுறவு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் துணை செயலாளர் ஹெத்தரின் வெஸ்ட் தெரிவித்துள்ளார். பேருந்து சாரதிகள் ஆசனப்பட்டி அணிவதை கட்டாயமாக்கும் புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் வெளியான செய்திகளை இலங்கை காவல்துறை மறுத்துள்ளது. இது தொடர்பில் அறிக்கையொன்றை வெளியிட்ட காவல்துறை அத்தகைய புதிய விதிமுறைகள் எதுவும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றும் சீட் பெல்ட் அணிவது இரண்டாயிரத்து பதினொன்று முதல் நடைமுறையில் உள்ளதென்றும் தெளிவுபடுத்தியுள்ளது.
அறிக்கையின்படி பொது போக்குவரத்து மற்றும் பிற வாகன சாரதிகள் ஆசனப்பட்டி அணிவது ஆகஸ்ட் ஒன்பது இரண்டாயிரத்து பதினொன்று அன்று வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி எண் ஆயிரத்தி எழுநூற்று பதினெட்டின் கீழ் பன்னிரண்டின் கீழ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சில ஊடகங்கள் ஒரு புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதாக பொய்யாக கூறி நீண்ட நேரம் ஆசனப்பட்டி அணிவதால் ஏற்படக்கூடிய உடல்நல அபாயங்கள் குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளதாக காவல்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்படி தற்போதுள்ள ஆசனப்பட்டி சட்டம் மற்றும் பிற போக்குவரத்து விதிமுறைகளை ஒழுக்கமான மற்றும் சட்டத்தை மதிக்கும் வகையில் பின்பற்றுமாறு சாரதிகளை காவல்துறை தலைமையகம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் பொதுமக்களை தவறாக வழிநடத்தக்கூடிய தவறான தகவல்களை பரப்புவதை தவிர்க்குமாறும் காவல்துறை ஊடக நிறுவனங்களை கேட்டுக் கொண்டுள்ளது. அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிற்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முறைப்பாடளிக்கப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாடானது புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் சுகீஸ்வர பண்டாரவினால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்போது சபாநாயகர் பதினைந்து பேர் கொண்ட ஊழியர்களை தனது பணிக்காக பயன்படுத்தியதாகவும் சபாநாயகர் தனது இரண்டு அதிகாரப்பூர்வ வாகனங்களுக்கு கூடுதலாக மற்றொரு வாகனத்தை வாங்கியுள்ளார் எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு மேலதிகமாக பெறப்பட்ட வாகனமானது அவரது தனிப்பட்ட செயலாளருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் சுகீஸ்வர பண்டார குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்தின் அனுமதியுடன் சபாநாயகர் தனது உத்தியோகபூர்வ வாகனங்களுக்கு தொள்ளாயிரம் லிட்டர் எரிபொருளை பெறுவார் என்று கூறிய பண்டார, சபாநாயகருக்கு ஒரு உத்தியோகபூர்வ வீடு இருந்தாலும் கொழும்பில் உள்ள லோரிஸ் அடுக்குமாரி குடியிருப்பு வளாகத்தில் மற்றொரு அதிகாரப்பூர்வ வீடு வாங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சபாநாயகர் சபாநாயகரின் உத்தியோகபூர்வ வீட்டை பயன்படுத்தப் போவதில்லை என்று கூறியிருந்தாலும் அது சிறப்பு நிகழ்வுகளுக்கு பயன்படுத்துவதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் சுகீஸ்வர பண்டார கூறியுள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள சபாநாயகரின் ஊடகப் பிரிவு அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுப்பதாகவும் எதிர்காலத்தில் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு முழுமையான விளக்கத்தை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் அறிவித்துள்ளது. தேசிய தலைவர் தொடர்பாகவும் கொன்று புதைக்கப்பட்டவர்கள் தொடர்பாகவும் புனைவுகளை அவிழ்த்து விடுவதுடன் அப்பட்டமான அச்ச வெளிப்பாட்டையும் சமகாலத்தில் காணக்கூடியதாக உள்ளது. செம்மணி விவகாரத்தில் ஈழத்தமிழர்களின் பக்கசார்பை மடிமாற்றி தப்பித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு ஸ்ரீலங்காவின் முன்னாள் ராணுவ அதிகாரிகளும் அவர்களின் ஒட்டுக்குழுக்களாக செயற்பட்டவர்களும் தள்ளப்பட்டுள்ளனர். நாளுக்கு நாள் தொடரும் அகழ்வு பணிகளில் மனங்களை ரணங்களாக்கும் முடிவுகள் கிடைக்கப்பெற்று வரும் நிலையில் அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகளின் பொறுப்புக்கூறல் தொடர்பிலான கோரிக்கைகள் தென்னிலங்கை இனவாதிகளையும் அவர்களின் ஆதரவாக வடக்கில் செயற்படுபவர்களையும் பதற வைத்துள்ள நிலையில் இந்த நிலையில் பிரித்தானிய வெளியுறவு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் துணை செயலாளர் ஹெத்தரின் வெஸ்ட் இந்த விவகாரத்தில் பிரித்தானியாவின் தீவிர ஈடுபாட்டை உறுதிப்படுத்தியதுடன் வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயத்தில் விசேட கவனம் செலுத்தி நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்து விவாதிக்குமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியதாகவும் கெத்தரின் வெஸ்ட் தெரிவித்துள்ளார். பத்து முன்னாள் மற்றும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நபர்கள் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி விவகாரத்தை மூடிமறைக்க மதுபான நிறுவனம் ஒன்றிடமிருந்து மில்லியன் கணக்கான பணம் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளை பெற்றதாக கூறப்படுகிறது. அத்தோடு சந்தேக நபர்களில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் உள்ளிட்ட பல எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் சில எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய வங்கி பிணைமுறி மோசடியை கடுமையாக விமர்சித்திருந்ததாகவும் சந்தேகத்திற்குரிய மதுபான நிறுவனத்திடமிருந்து பணம் உட்பட பல்வேறு சலுகைகளை பெற்ற பிறகு அவர்கள் விமர்சிப்பதை நிறுத்திவிட்டு அமைதியை கடைபிடித்ததாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மதுபான நிறுவனத்தால் வழங்கப்பட்டதாக கூறப்படும் பல காசோலைகளை கண்டறிந்துள்ள நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் சமீபத்தில் ஒரு புதிய சுற்றில் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அறியப்படுகிறது. இதேவேளை மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பான ஆரம்ப விசாரணைகள் சிரேஷ்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஷானி அபேசேகரவால் நடத்தப்பட்டன. பின்னர் அவர் நீக்கப்பட்ட பிறகு விசாரணைகள் முடங்கிய நிலையில் அபேசேகர சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.